நான் யார்? எப்படி பிறந்தேன்? எப்படி வளர்ந்தேன்? ஒரு நேரத்திலேயே என் கணவருக்கும் எனக்கும் வாக்குவாதம். என்ன வாக்குவாதம்? இவ்வுலகத்திலேயே அம்மை அப்பா என்று அழைக்கின்றார்களா, இல்லை அப்பா அம்மா என்று அழைக்கின்றார்களா? அம்மா அப்பா என்று சொல்றாங்களா?
அம்மையப்பன் தான் சொல்றாங்க. அம்மையப்பன். அம்மையப்பன்.
அப்படின்னா யார் உயர்ந்தது?
அம்மை. அம்மை.
உலகத்திலேயே இந்த சக்தியே உயர்ந்தவன். எங்க பார்த்தாலும் சக்தி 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 என்று சக்திமயமாக இருக்கின்றது உலகம். ஒருவன் ஓட வேண்டும் என்றால் சக்தி வேண்டும், நடக்க வேண்டும் என்றால் சக்தி வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்றால் உடனே சக்தி இருக்க வேண்டும். அப்படி சக்தி இல்லை என்றால் இந்நாட்கள் வாழ முடியாது. அப்படி என்று என் கணவருக்கும் எனக்கும் உலகத்தில் சக்தி பெரியதா அல்ல சிவம் பெரியதா என்று தொடங்கியது. கணவருக்கும் எனக்கு வாக்குவாதம். சக்தி பெரியது தெரிவித்தேன். என் கணவருக்கு சினம் பிறந்தது. கோபம் பிறந்த உடனே சாபம் ஒழிப்பதற்காக ஓடி என் கணவருக்காக பிறந்து ஓடினேன் ஓடினேன். அப்படி ஓடின நேரத்திலேயே என் காலில் இருந்த இந்த கால் தண்டுகள் இரண்டும் உராய்ந்து அதில் இருந்து 7 புத்துக்கள் சிதறியது. அந்த 7 புத்துகளும் 7 கிராமத்தை சென்று 7 அக்கா தங்கையாக நாங்கள் பிறந்தோம். ஆனால் முதல் முதலாக நான் எங்கே பிறந்தேன், எங்கே அவதாரம் செய்தேன்? முட்டத்தூர் என்ற கிராமத்திலேயே முட்டாத்தூர் செல்லியம்மா செல்லியம்மா செல்லியம்மன் என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். சொர்ணமலையில் வந்தவர் பூஞ்சோலை இப்படி சொல்லக்கூடிய செல்லி தில்லி பூஞ்சோலை முண்டாகாண்டி என்று செல்லக்கூடிய 7 கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
ஜெய ஜெய ஜெய் புள்ள எப்படி எதுக்கு இங்க உட்காந்துருந்தான்?
ஆனால் விகண்டாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் பிறந்தான், வளர்ந்தான், நாதனுடைய வார்த்தை கேட்டான், வரம் பெற்றான்.
ஃபர்ஸ்ட் இது உக்காரும் போது புள்ள வந்துடா.
என்னவென்று உலகிலேயே ஈயே வன உலகத்திலேயே
இந்த பாரு
அப்படி பேசிக்கொண்டு பேச நேரத்திலேயே ஓடினேன். அப்படி வரப்பெற்றான். அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவன் தேவர் மூவர் அனைவருமே அடித்து சமத்தம் செய்தான். நாங்க 7 கிராமத்தை 7 கன்னிகளாக பிறந்து வில்லி செல்லி பூஞ்சோலை முண்டாகண்ணி என்று செல்லக்கூடிய 7 பேராக பிறந்தோம். எங்கள் ஏழுவரையும் அடித்து தும்சம் செய்தான், எங்களையும் அடித்தான். அவனை வெல்லவா கொல்லவா எங்களால் முடியவில்லை. பார்த்தேன், முறையிட்டோம். யாரிடத்தில்? அண்ணா கோவிந்தா நாராயணா வைகுந்தா வாசுதேவா, உடி தங்கைக்கு நிலவன் ஏந்து விட்டாதே என்று உரைத்தேன். ஓடி வந்தார் என்பது அண்ணா. ஓடி வந்த உடனே தந்திரத்தை உரைத்தார். அவன் அழிய வேண்டும் என்றால் ஒருவரால் அவனை அழிக்க முடியாத தங்கா, நீங்க மூலமாக 3 காளிகளாக செல்ல வேண்டும். எப்படி? வில்லி செல்லி பூஞ்சாலியாக சென்றால் அவரை கொல்லலாம். அப்படி போகின்ற நேரத்தில் தனித்து வருவான். நீங்க மூவருமாக சென்று 3 திக்கியாக நின்று அவனை இப்புறமாம் அப்புறமாம் ஓட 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 ஓடி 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 அவன் களைத்து போக வேண்டும். அயர்ந்து நிற்கிற நேரத்திலே வில்லியானவள் என்ன செய்ய வேண்டும்? ஓடுவதை போல் ஓடி ஆலயத்தில் மறைந்து விட வேண்டும். பூஞ்சாலை என்ன செய்ய வேண்டும்? ஆலயத்தில் மறைந்த உடனே அவன் ஓடுகின்ற பொழுது அவன் கதவின் பின்புறமாக இருந்து அவன் ஓடி வருகின்ற பொழுது அவன் காலை விரித்து இழுத்து கீழே தள்ள வேண்டும். செல்லியாகிய நான் அவனை சம்மார செய்தோம். அப்படி வில்லி செல்லி பூஞ்சாலை என செல்லக்கூடிய மூவருமாக சேர்ந்து அந்த விதுண்டாசுரனை மடித்து கிராமத்திலே முட்டத்தூர் செல்லி
வீரமாங்காளி தான்.
அப்படி இந்த கருவாடு மாநகரத்திலேயே வீரமாங்காளி வீரமாங்காளி செல்லக்கூடிய அவதாரம் செய்து வருடத்துக்கு ஒரு நாள் தமிழ் மாதம் சித்திரை ஒன்றன்று எனக்காக ஆஹா என்ன கோலாகலமாக திருவிழா செய்து என்னை வரவேற்று பானை வேடிக்கையும் அன்னதானமும் எவ்வளவு சிறப்பாக எனக்காக நடத்தியிருக்கின்றார்கள். ஏன் இதை செய்தார்கள்? ஏன் செஞ்சீங்க? என்ன எல்லாம் வாய்ப்பு எதற்காக செஞ்சீங்க?
ஊர் நல்லா இருக்கணும் தான் செய்யறோம்.
சபாஷ்! நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக எனக்கு இவ்வளவு பூஜை இல்லைன்னா பண்ண மாட்டேன்.
நம்பிக்கை, நம்பிக்கை என்று ஒன்று மனதில் இருந்தால் தெய்வம் எங்க இருந்தாலும் காப்பாற்றும். நம்பிக்கை இருக்கணும். நீ ஆடு பண்ணி கோழி காவு கொடுத்து தான் உன் உடம்பு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்காத. நான் கேட்டமா, நான் உன்னை ஆடு வெட்டி பண்ணி வெட்டி கோழி வெட்டுன்னு கேட்கறேன். எல்லாம் என் பேரை சொல்லிட்டு வெட்டி நீங்க சாப்பிட்டு இருக்கீங்க. எந்த தெய்வம் வந்து உங்களை எங்களை ஆடு வெட்டு மாடு வெட்டு கோழி வெட்டுன்னு சொல்லி சொல்லுங்க. பழையத்தை தெய்வமாக இருந்தாலும் கடுவாளு கற்பறிந்து ஒரே மனதோடு நினைத்து தாயே என்று ஏற்றினால் அது ஏறும் எனக்கு. நீ ஆடு கோழி பன்னியெல்லாம் வச்சுட்டு ஊர்ல இருக்கிற ஜனத்தெல்லாம் வர வச்சுட்டு நீ விருந்து போட்டு நீ அமங்கலமா இருக்கிறதுக்கு என்ன பலியாகாதீங்க. ஏன் அப்படி அவருடைய நம்பிக்கை வீண் போகக்கூடாது என்பதற்காக இக்கிராமத்திலே வீரமாக வேடுவான ஏற்படிய ஆடுகளும் மாடுகளும் பயிர்களும் குழந்தைகளும் எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் ஆள்பால் தழைத்து அருள்பால் வேறுண்டி குறையில்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் இந்த நாடு நாட்டு மக்கள் மாடுகளை மாடுகளை குறையில்லாமல் வாழ வேண்டும் என்று வாழி வாழி என்று வாழ வேண்டும் என்று இந்த வீரம் அங்காளி உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வதிக்கின்றேன்.
கோவிந்தா கோவிந்தா.
என்ன பண்றீங்க? என்ன இருப்பா? என்ன பண்ணுவாங்க? என்ன தான் பண்ணிக்கிறீங்க?
அம்மா தாயே, வீரமாகாளி அம்மன் தாயே,
காளி தண்ணி காசு தெரியுமா?
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தாயே, செய்யாத குற்றத்திற்காக என் மீது வீண்பழி சுமத்தி என் இரு பார்வைகளையும் கொடியவர்கள் பறித்து விட்டார்கள் அம்மா.
கூத்துக்கு தண்ணி காசு தெரியும். அதில் வந்து காசு ஊற்றுறாங்களா? காளி ரோடு மேலே போட்டாங்களா? அது தனியாக
என் தாய்க்கு கண் பார்வை கொடுத்து அருள் புரிய வேண்டும் தாயே.
முற்செய்த தீவனே முப்புறத்தில், பின் செய்த தீவனே தென்னிலகில். யார் யார் என்ன பாவத்தை செய்யறாங்களோ அதுக்கு உண்டான தண்டனை நான் அனுபவிச்சு தருறா குழந்தை. ஒரு பாவத்தையும் பண்ணலையா நீ? ஒரு பாவத்தையும் பண்ணலையா? ஒண்ணு பண்ணல, ஒண்ணு செய்யல.
எந்த தவறும் செய்யவில்லை.
தவறு இல்லாமல் ஏடி உன் கண்ணு பறி போச்சு?
கொடியவர்கள் மூலியமாக.
கொடியவர்கள், அவர்கள் கொடியவர்கள். அப்ப நீ நல்ல நாட்டில்
ஆமாம் தாயே.
மனிதனாக பிறந்து விட்டாய், பெண்ணாக பிறந்து விட்டாய், பாவம் அறியாதவள்.
என் கிளாஸ் ஒரு பையன் என்ன கூட கொள்ளமா
இந்த பிரிவில் செய்த பாவத்தை சொல்லிட்டி நான். ஒவ்வொரு மனிதனுக்கும் 7 பிறவி இருக்குதா இல்லையா?
இருக்கு தாயே.
அப்பதுக்கு முன்ன பிறந்திருப்பில்ல,
அம்மா நான் தம்பி
ஆமாம் தாயே.
அதுல பாவம் செஞ்சது உனக்கு தெரியுமா?
அவன் தமிழ்
தெரியாது தாயே.
அதுதான் முற்செய்த தீவனே முப்புறத்தில், பின் செய்த தீவனை தென்னிலங்கையில், அண்ணா செய்த தீவனை அடிவயிற்றில்.
எனக்கு அட்டன்ஸ் நிம்மகடா ஆ சொல்லுவான்.
நீ செய்தது குற்றம் சொல்ல. எந்த ஒரு மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஒரு தாய் தந்தை தவறு செய்யறாங்களோ அந்த தவறு யாருக்கு போய் சேரும்?
பிள்ளைங்களுக்கு, பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு தாயே.
உன்னை காரணடா, அவ என்னுடைய மகள், அவளுடைய குறை என்னன்னு சொல்லுங்கிறேன், நான் அவளுக்கு பேசிக்கிறேன். உன்னை யாரா காட்டுறது?
இவளே குறைய போறதுக்கு வந்தீங்க.
அப்படி மூதாதிகள் செய்த தவறாக இருந்தாலும் பிள்ளைகளை வந்து சேரும். மாதா செய்த தீவனை மக்களுக்கு என்று சொல்வார்கள். ஏன் என்று கேட்டா, துவாபர யுகத்திலேயே பஞ்ச பாண்டவர்கள் இவர்கள்
ஆமாம் தாயே,
ஐவரையும் கானகத்துக்கு ஓட்டினார்கள்.
ஆமாம்,
அப்படி கானகமாக நேரத்தில் அப்படி கானகமாக நேரத்திலேயே பீமகோச்ச வயதாளி பசி தாங்க மாட்டான். அவ்விடத்திலேயே பிராமணனாகவும் மடப்பள்ளியிலே தமிழ்காரனாகவும் ஆடு வைக்க பிள்ளைகளாகவும் பத்தினி வாச்சாலி அந்த விதரசாலைக்கு தோழி பெண்ணாக தாதி பெண்ணாக இருந்தார். அப்படி இருக்கின்ற நேரத்திலே அந்த வீட்டில் போய் நெல்லு குத்துட்டு குந்தாதேவி 5 பிள்ளைங்களாச்சு பசி தீர்க்க முடியுமா?
தீர்க்க முடியாது தாயே.
அங்க போயிட்டு வேலை செய்து அதை ஊதியம் கொடுப்பார்கள். அதை கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்கலாம் என்று அழைத்து சென்றார்கள். அப்படி அழைத்து சென்ற நேரத்திலே நெல்லு குத்தி உட்காருமா, என்ன அவ்வளவு கஷ்டமா என்ன உட்காருமா
மண்ணு மூஞ்சி கல்லு குத்துது தாயே, அதுக்கு என்ன வழி தாயே?
குத்தும். அப்படி செய்த நேரத்திலேயே பீமன் ஓடினான். அவன் கையில 2 புடி அடிச்சால்னா 2 காலம் அடிச்சு போச்சுன்னு அர்த்தம். எடுத்து சாப்பிட்டான். பார்த்தால் அந்த பொம்பளை அந்த வீட்டு பெண்ணானவளை பார்த்தா, அடி பாவி, உன் பிள்ளையானவள் என் வீட்டுக்கு அச்செல்லாம் வாங்கி சாப்பிட்டானே, அவன் சாவானா வீட்டுக்கு போறவழையெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா குந்தாதேவி மனமே பொறு, நம்ம பிள்ளை செய்த தவறாச்சேன்னு சொல்லிட்டு மனமே பொறு என்று நினைத்திருந்தார்கள். இவங்க பிள்ளைகளை திட்டினாங்க. இவங்க வாங்கி வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போன உடனே கோயில் போற வழிகளாக தான் இந்த வீட்டுல சாவாகி போச்சு. அவங்க வாழ்ந்து செத்து போச்சு. மாதா தீவனை மக்களுக்கு இவ சொன்னா அவன் பிள்ளை சாவணும்னு சொல்லிட்டு கட்சியில பார்த்தா இவ பிள்ளை செத்து போச்சு. அப்ப என்ன நினைக்கிறீங்க? யாரையும் நிந்திக்க கூடாது, யாரும் மனநோவ பேசக்கூடாது. மற்றவங்களை போயிட்டு அவங்க திட்டினாங்களா கூட சரி திட்டியா நல்லா இரு அப்படின்னு மனமே போரு. ஆனா அந்த மனம் கும்பிடுச்சுன்னா அவன் தானா வாங்கிடுவான். திட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு யாரும் எதிர்க்கு திரும்பி பேசாதீங்க. என்ன அதை பார்த்து உன்னுடைய தாய் தந்தை செய்தீர்கள், அவர்கள் செய்த பாவம் அதை நீ அனுபவிக்கிற குழந்தாய். உன் மீது குற்றத்தை நான் சொல்லவில்லை, ஏதோ விதியின் விளையாட்டு விளையாடி விட்டது. இப்போது ஆயிலும் தாயே என்று நினைத்து வந்தாய் அல்லவா?
ஆமாம் தாயே.
எப்போது என்னுடைய ஆலயத்தை நாடி ஓடி வந்தாயோ, இதோ என்னுடைய அருளால் இழந்த விழிகளை இந்த வீர மாங்காளி உமக்கு அளிக்கின்றேன்.
தாயே, எனக்கு இழந்த பார்வை மீண்டும் கிடைத்து விட்டது தாயே.
குழந்தாய், உன்னுடைய வருத்தம் என்னப்பா?
என்னுடைய வருத்தம் ஒன்றுமில்லை. என் தாய்க்கு கண் பார்வை கிடைத்தது, அதுவே போதும் சாமி.
இன்னொரு உன் மனதில் இருப்பது எனக்கு நன்றாக புரியுதுடா குழந்தை. ஒரு கம்பெனி கட்டினா போதாட்டா அடுத்த வருஷம் இன்னொரு கம்பெனி கட்டலாம்னு ஆள் சேர்த்துனுக்கிறேன். இருக்கட்டும்.
எப்படிப்பா
உன்
கம்பெனியா மெயின்டைன் பண்ணா போதும் ஐயா.
இந்த ஒரு கம்பெனி போறாது, அடுத்த வருஷம் இன்னொரு கம்பெனி காட்டணும்னா ஆள் சேர்த்துங்கிறாரு. அப்படி உடைய எண்ணமும் ஈடாரும் வெற்றியுடன் இந்த M.சத்யா நாடகமன்றம் எவ்வித குறையில்லாமல் ஆள்பால் தழைத்து அருகுபால் வேறுண்டி குறையில்லாமல் சமமாக என்ற பேரெடுத்து பேருமையோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று ரமேஷ் முதலாளி அவர்களே ஆசீர்வாதம் செய்கின்றேன்.
அப்படியே ஆகட்டும்.
யார் அது? எங்க மசான் கோயில போற வர தந்தையானவர் எப்படி ஆட்சி புரிந்தாரோ அதே போல நீ ஆட்சி புரிய வேண்டும். ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்.
நான் வேணா தர போயிட்டேன்.
அம்மா, அட பாய்கள, உன்னை நான் சாகாதிக்கிறீங்க. நீங்க எப்படா சாவ பாருங்க. உங்களுக்கு காரி கருமாத நான் செய்ய போறேன்.
அம்மா, இன்னுமா நீ திருந்தல?
என்னம்மா நாலாம் போல
திருந்திருப்பார் நினைச்சேன். என்ன சொல்றது?
சில்லறை இல்லை மந்தமா ஒப்பந்தாங்க.
தம்பி, அண்ணா, தாய் எவ்வளவு தவறு செய்தாலும்
போடா திரும்பி. அது எடுத்துன்னு போ. ஏய் மகன் போயிட்டா, டேய் போயிட்டாடா.
அக்கா,
யாரு
என்ன மன்னித்தலும்.
அவனை கூப்பிடுமா, அவனை பின்னாடி நின்னுறான்.
அம்மா, விடுங்க.
போடா அபி போ.
அம்மா, இருந்தாலும் இப்போது
ஏய் ஏய் மென்டல வாங்கினா நீ பாட்டுன்னு வச்சுனாரா?
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பணப்பாக்கம் அடுத்த எங்கள் சிறுவளையம் M.சத்யா நாடகமன்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய சமூக சீர்திருத்த நாடகம் காத்திருந்த கண்கள், காத்திருந்த கண்கள், காத்திருந்த கண்கள் என்ற சமூக சீர்திருத்த நாடகம் இந்த காட்சியுடன் நிறைவு பெறுகிறது.
போடா போடா நீ போடா. கொஞ்சம் வாங்கினாடா.
அமைதியாக அமர்ந்து எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த இந்த கருவேடு கிராம பொதுமக்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.